சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும் அறம்பாடி சித்தர். அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வரும் பாடலில் இராமர் சாமியை வைத்து குறிப்பு வருகிறது. அதுபோலவே ஈவே ராமசாமியையும் வைத்து குறிப்பு வருகிறது. இந்த இருவரில் யார் பாதையில் பயணிப்பது என்பதில் நமக்கு குழப்பமில்லை. ஆனால் அது பாடல் வெளியிடுபவர்கள் நம்முடன் வேறுபட காரணமாகிவிடுகிறது. அதனால் அவர்களுக்கு நமது விளக்கத்தை நம்ம அண்ணன் சீமான் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை வைத்து விளக்க முயல்கிறோம். அனந்தபுரத்திற்கு அருகில் பிறந்தவர் தமிழ்நாட்டில் இருந்து செல்வாக்கு பெற திராவிட முகமூடி பயன்படும் என கருதி கூட ஈவேராவை அவர்கள் கையில் எடுக்கலாம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால் அயோத்தியில் இருந்து வந்தவரையே புறக்கணிக்காத நாங்கள் அருகில் இருக்கும் அனந்தபுரத்திற்கு அருகில் இருந்து வருபவரையா புறக்கணித்து விடப் போகிறோம். அதனால் அவர்கள் அது குறித்து கவலை கொள்ள வேண்டாம். இப்பொழுது இராமர் சாமியும் வேண்டாம் ராமசாமியும் வேண்டாம் என சொல்லும் சீமான் ஒருவேளை இராமர் சாமியின் வழியில் போயிருந்தால் பின்வரும் காட்சிகளுக்கு தேவை வந்திருக்காது என்பதே நமது அபிப்பிராயம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா, இப்படி நடத்தலாமா?
இல்ல, சரிபாதி பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், பெண்ணுக்கு மரியாதை முக்கியத்துவம் சொல்ற நாம
அதனால நீங்க என்ன மதிச்சீங்க?
மாதிரி பேசலாம்.
அதனால நீங்க என்ன மதிச்சீங்க? என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளோ காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்கள் எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்கள் கேள்வி கேட்கல, என்னதான் உங்கள் பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளோ பெரிய மக்கள் முன்னாடி தினம் பேசிட்டு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளையும் போய் நிற்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி தானே நீங்கள் உறவு வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்கே அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. 15 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே 14 வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதில் முகம் சுளிக்க வந்துடுது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ 15 வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதில் உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் சீமான், அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுற்றி நிற்கிறேன். இந்த என் மகன் நிற்கிறா, இவன் என்ன நினைப்பான் என்னைய?